அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அன்பார்ந்த ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, தாய்மார்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த riyad us saaliheen தொடரிலே கடைசி காலத்தில், வாழ்வின் இறுதி காலத்தில் நல்ல செயல்களை அதிகரித்தல் என்ற பாடத்தினூடாக 12வது பாடத்தினூடாக கடைசியாக வரக்கூடிய இரண்டு நபிமொழிகள் ஊடாக உங்களை சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 116, 117வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் ரெண்டையும் இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் வாழ்க்கையிட கடைசி காலத்தில் நல்ல செயல்களில் அதிகரிச்சுக்கிறோணும் என்ற தலைப்பின் கீழே கொண்டு வரார். இதில் நபிசாசமாங்க, அதாவது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு முன்னால் wahee அல்லாஹ் தூதருக்கு தொடர்ச்சியாக அதிகமாக இறங்கிச்சு என்ற செய்தியை கொண்டு வராங்க. அன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு قال إن الله عز وجل تابع الوحي على رسول الله صلى الله عليه وسلم قبل وفاته حتى توفي أكثر ما كان الوحي. அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நிச்சயமாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு முன்னர் அவர்களுக்கு அதிகமாக வஹியை இறக்கினான். ரசூலுல்லாஹ்வோட மௌத்துக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா அது ரசூலுல்லாஹ்க்கு அதிகமான வஹியை இறக்கினான். அவங்க மௌத்தாகும் வரைக்கும் wahee அதிகமாகவே இறங்கியது. இந்த ஹதீஸை இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவங்க வாழ்க்கையோட கடைசி காலத்தில் நல்ல அமல்கள் அதிகரித்தல் என்ற பாடத்தில் கொண்டு வராங்க. இதில் என்ன செய்தின்றதை நவவி இமாம் அவங்க நாடுறாங்க, இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவங்க நாடுறாங்கன்னு சொன்னால், அதாவது அல்லாஹு தாலா ஒரு அடியாரை நேசித்தால், அல்லாஹ்வுடைய அடியாரை விரும்பினால் நேசித்தால் அந்த மனிதன் ஆயுள அல்லாஹு தாலா நீடிச்சு அந்த வாழ்க்கையோட நீடிப்பில் இறுதி காலகட்டத்தில் நன்மை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அல்லாஹு தாலா அதிகப்படுத்துகிறான். இதைத்தான் இந்த செய்திகளை சொல்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு maranam நிச்சயிக்கப்படுது. அப்போ அல்லாஹு தாலா ரப்புல் ஆலமீன் மரணத்துக்கு முன்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு wahee என்று சொல்லக்கூடிய நிஅமத்தை, wahee என்று சொல்லக்கூடிய அருட்கொடைய அதாவது நிறையவே இறக்குறான். அப்போ சாதாரண மக்களாகிய எங்களுக்கு wahee வாரல்ல. இப்போ அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா கடைசி காலத்தில் wahee அதிகமாக இறக்குறான். இங்கே சாதாரண மக்களாகிற எங்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு சொன்னால் நல்ல அமல்களில் ஈடுபடுறதுக்குள்ள அவகாசத்தை தாரான்.
அப்போ எங்களுக்கு wahee வாரல்ல, கடைசி காலத்தில் அல்லாஹ்வோட தூதருக்கு wahee நிறைய இறங்கிச்சு. எங்களுக்கு இந்த ஹதீஸ் ஊடாக பெற வேண்டிய பாடம் என்னென்னு சொன்னால், கடைசி காலத்தில் அதிகம் அதிகமாக நல்ல செயல்களை நாங்கள் ஈடுபடுறது. wahee எங்களுக்கு தெரியும், மார்க்கம் முழுமை அடைகிறது. அதாவது வஹீன்ற இறைச்செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இறங்கினன்றதன் ஊடாக இஸ்லாமிய மார்க்கத்தில் சட்ட திட்டங்கள் எல்லாமே பூர்த்தியாக்கப்படுது, குறைவில்லாமல் மார்க்கம் பூர்ணம் அடையுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலா தனக்கிட்ட அழைக்க நாடுறான். தனக்கிட்ட எடுத்துக்கொள்றதுக்கு நாடினத்துக்கு பின்னால் அல்லாஹு தாலா உலக மாந்தர்களுக்கு தேவையான, உலக மக்களுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டல்களையும் வழங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதுத்துவ பணி அல்லாஹ் முடிவுக்கு கொண்டு வரான். அதுக்கு அல்லாஹ் கையாண்ட வழிமுறை என்னன்னு சொன்னால் wahee அதிகமாக இருக்கிறது. இப்ப பிரிவுக்கு முன்னால் அல்லாஹு தாலா முன்னறிவிப்பு செய்கிறான். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தீவிரமாக வஹியை இறக்கி உலகத்தை விட்டு பிரியக்கூடிய காலம் நெருங்கிட்டதுன்றது அல்லாஹு தாலா மறைமுகமாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உணர்த்துறாங்க, அறிவிக்கிறாங்க. இதைத்தான் அனஸ் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கின்ற காலத்துல உச்சகட்டத்தில் இருந்தது இந்த wahee இறங்குறது தான் என்றதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. உண்மையிலே இப்னு உசைம் ரஹ்மஹுல்லா அவங்க இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல வார நேரம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் தண்ட முதுமையில, தண்ட வாழ்க்கையிடம் கடைசி காலத்துல உடல் நலம் குன்றி குறைந்து வலுவிழந்து நலிவுற்று அதாவது கூன் விழுந்து வயசுக்கு போற இந்த காலத்துல இபாதத்துக்கல்ல வணக்க வழிபாடுகள் அவன் அதிகமாக கவனம் செலுத்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா வஹியை அதிகப்படுத்தி நன்மைகளை செய்யறதுக்கு அல்லாஹு தாலா wahee அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி நன்மை செய்யறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்து பாவ மன்னிப்புக்கு அதிகமாக ரசூலுல்லாஹை தயார்படுத்துறான். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு, நாங்கள் போன கண பார்த்தோம், பாவ மன்னிப்புக்கு அல்லாஹ் அவர் தயார்படுத்துறான். ஆக இந்த செய்தி ஊடாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் நாடினது என்னன்னு சொன்னால் வஹியை அல்லாஹ் அவருக்கு அதிகப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பாவ மன்னிப்பு அதிகமாக கோர வச்சு அல்லாஹ்வோட தூதுத்துவ பணியை முடிவுக்கு கொண்டு வந்து நீங்க எனக்கிட்ட வரப்போறீங்கன்றதை உணர்த்தி எங்களுக்கு இந்த ஹதீஸினூடாக தௌபா செய்யுங்க, வயசுக்கு போனால் நெருங்குங்க, நாளை அடுத்த செகண்ட் இந்த செகண்ட் அடுத்த செகண்ட் மவுத்தாகலாம்ன்ற அந்த உணர்வை ஆழ பதிய வைக்கிறதா இந்த ஹதீஸின் நோக்கம்ன்றதை இமாமுனா நபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பதிய வைக்கிற இந்த செய்திக்கு இப்னு உசைம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு ஹதீஸ் நாங்கள் பார்க்குறோம். இதோடு இந்த பாடம் முடியுது. 116வது ஹதீஸில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இதோடு இந்த பாடம் முடியுது. யுபாசு குல்ல அப்து அலா மா மாத அலைஹி, நிச்சயமாக ஜாபிர் அறிவிக்கிறாங்க, அதாவது ஒவ்வொரு அடியானும் அவரவர் மரணிக்கின்ற நிலைமையில, மரணிக்கிற நேரத்தில் எந்த நிலையில் இருந்தாங்களோ அந்த நிலையில் தான் மறுமையில் எழுப்பப்படுவாங்க. முஸ்லிமில் பதிவு செய்யப்படுது.
ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கிற நேரம் எந்த நிலையிலிருந்தோ அந்த நிலையில் எழுப்பப்படுவாங்க. சுப்ஹானல்லாஹ், வாழ்வின் கடைசி காலத்தில் நல்ல அமல்களை அதிகரித்தல் என்ற பாடத்தில் இமாம் அவங்க கடைசி ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. இது ஒரு ஆழமான தத்துவங்கள்லேருந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கிற நிலைமை ஏதோ அந்த நிலைமையில எழுப்பப்படுறான். சாராயம் குடிச்சு கொண்டிருக்கிற நிலைமையில ரூகு போனால் எழுப்பப்படுறது அப்படித்தான். தற்கொலை செஞ்சு கொண்டிருக்கிற நிலைமையில உயிர் பிரிந்தால் எழுப்பப்படுறது அப்படித்தான். வட்டி பேங்குக்கு போன நிலைமையில, வட்டிக்கு கொடுக்க எடுக்க போன நிலைமையில மகுத்தா போனால் எழுப்பப்படுறது அப்படித்தான். அடகு வைக்க போன நிலைமையில மகுத்தா போனால் எழுப்பப்படுறது அப்படித்தான். அது எந்த நிலைமையில மகுத்தாகிறானோ அந்த நிலைமையில எழுப்பப்படுவான். அந்த நிலைமையில அவர் எழுப்பப்படுவான்ன்றது ஒரு மூமினை பொறுத்த மட்டும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு சொன்னால், வாழ்க்கையிட இறுதி கட்டத்தில், வாழ்க்கையிட கடைசி காலப்பகுதியில், கடைசி கட்டத்தில் ஒரு மூமின் அல்லாஹ்வை நெருங்கணும். அவனுக்கிட்ட நிறைய இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நிறைய தௌபா செய்யணும், அவனுக்கிட்ட வந்து அதாவது நிறைய பாவ மன்னிப்பு கேறி அவனுக்கிட்ட எனக்குரிய மௌத்து அடுத்த செகண்ட் வந்தால் என்ற பதிவோட இருக்கணும்ன்றது தான் இந்த ஹதீஸ் எங்கிட்ட சொல்ல வருது. இந்த ஹதீஸ் ஊடாக யுபாசுக்குல் அபித் அலா மாமாத் அலைஹி, ஒவ்வொரு மனிதனும் எந்த நிலையில மரணிப்பானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். ஒவ்வொரு மனிதன் எந்த நிலைமையில மௌத்தா போறானோ அந்த நிலைமையில எழுப்பப்படுவான் என்ற இந்த செய்தியை பொறுத்த மட்டுக்கும் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சத்தை, ஒரு பய உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக அந்த மனிதன், ஒவ்வொரு மனிதன் மீது கட்டாயம் தன் வாழ்க்கையில பார்க்கணும்ன்றது தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்ல வருது. இதுல வந்து உண்மையிலேயே ஒரு மனிதனை பொறுத்த மட்டுக்கும் அவன் மரணிக்க தயாராக இந்த நேரம் இருக்கணும். மரண மௌத்தாகிறதுக்கு தயாரான நிலைமையில் அவன் இருக்கணும். மரண தருவாயிட முக்கியம் இருக்கே, அவர் மிக முக்கியமானது. ஒரு மனிதன் வாழ்க்கை முடிஞ்சு அவன் ஹுஸ்னுல் ஹாத்திமா, கடைசி முடிவு நல்லதாக அமைகிறன்றது ஒரு மனிதன் வாழ்க்கையில மிக முக்கியமானது. நல்ல எண்ணத்துல நல்ல சிந்தனையில மௌத்தா போனால் அவன் மறுமையில மிகப்பெரிய வெற்றியை பெறுறான், மிக சிறந்தவனாக எழுப்பப்படுறான். இதுல அமல்களோட பிரதிபலிப்பு மிக முக்கியம். மறுமையில் எழுப்பப்பட போக்குல ஒருவருடைய வெளித்தோற்றம் மட்டும் அவன்ட நிலைமைகள், ஒரு மனிதன் வெளித்தோற்றம் சரி, அவன்ட செயல்களை பொறுத்து அந்த மனிதன் எழுப்பப்படுறான். அதாவது ஹஜ்ஜில் மரணிக்கிறவர் தல்பியா லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இதை தல்பியா சொல்லிக்கொண்டு எழுப்பப்படுறார். வெளித்தோற்றம் மௌத்தா போறாரு, ஷஹீதா முலப்பி, அதாவது இஹ்ராம் உடுத்த நிலைமையில மௌத்தா போறாருன்னா தல்பியா சொல்லிக்கொண்டு எழுப்பப்படுறாரு. shahid உயிர் தியாகியாக மௌத்தா போறார் என்று சொன்னால், அதாவது தண்ட காயத்தில் இருந்து ரத்தம் வடிகின்ற நிலைமையில, ரத்தம் கசிந்தோடுகின்ற நிலைமையில கஸ்தூரி மணம், வதமுஹு ரீஹ் மிஸ்க், அதாவது கஸ்தூரி மணங்கமலக்கூடிய நிலைமையில் அவன் எழுப்பப்படுறான். உண்மையில பாவத்தில் மௌத்தா போறத்தன் சாராயம் குடிச்சு கொண்டு ஜினா செஞ்சு கொண்டு பாவத்தில் இருக்கிற நிலைமையில மௌத்தா போனால் அவன் அப்படித்தான் எழுப்பப்படுறான். இதுல அதாவது ஒரு மனிதன உள்ளத்தின் நிலைப்பாடு, ஒரு மனிதன் உள்ளத்தின் நிலைப்பாடு சரி, அது மிக முக்கியம்.
ஒரு மனிதன் ஹுஸ்னுல் ஹாத்திமா கடைசி முடிவு அவன் எண்ணங்களை பொறுத்து அமையுது. சுப்ஹானல்லாஹ், உள்ளத்தின் நிலை, அவட மற்ற அவட நோக்கங்கள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு மரணிக்கிறவர் எதை பற்றி ஒருவர் கவலைப்படுறாரோ, எதை நேசிக்கிறாரோ அதனூடாகத்தான் அவர் எழுப்பப்படுவார்ன்றது தான் இந்த ஹதீஸ்களை சொல்ல வருது. முக்கியமான பாடம் என்னன்னு சொன்னால் தொடர் முயற்சி. இதில் வந்து அதாவது தொடராக நாங்கள் ட்ரை பண்ணுறது, தொடர்ந்து முயற்சிக்கிற நல்ல கர்மங்கள் ஈடுபடுறது முயற்சிக்கணும். எனக்கு எந்த நேரம் மரணம் வரலாம் என்று நினைக்கணும், நல்ல முடிவுக்காக அல்லாஹ்கிட்ட பிரார்த்திக்கணும். இதுதான் ஹுஸ்னுல் ஹாத்திமா. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மரணிப்பானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். அவன் துஆ கேட்கணும், நல்ல முடிவு அல்லாட்ட கேட்கணும், நல்ல முடிவுக்காக அல்லாட்ட கை தூக்கணும், ஹுஸ்னுல் ஹாத்திமா எதிர்பார்க்கணும். ஆக பாவங்களை விடணும், பாவங்களை விட்டு அல்லாஹ்கிட்ட தந்த பாவங்களுக்காக மன்றாடணும், மன்னிப்பு கேட்கணும். இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்ல வருது. ஆகவே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ரியாலு சாலிஹின்ல கடைசியாக கொண்டு வந்த இந்த ஹதீஸ் ஒவ்வொரு மனிதனும் எந்த நிலையில் மரணிப்பானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு வாயிலாக அறிவிக்கப்படுது. இந்த ஹதீஸை நாங்கள் சுருக்கமாக விளங்கணும் என்னன்னு சொன்னால், நான் கசிப்பறிச்சு கொண்டு, ட்ரக்ஸ் அடிச்சு கொண்டு, விபச்சாரம் செஞ்சு கொண்டு, மோசமான ஹராமான செயலில் ஈடுபட்டு கொண்டு மரணிப்பேனாக இருந்தால் அதே நிலையில் எழுப்பப்படுவேன். இப்போ மரண சிந்தனையில் ஒரு மனிதன் வாழணும். அடுத்த செகண்ட் மௌத்து வந்தால் நல்ல செயல் நிலைமையில் நான் மௌத்தா போகணும் சிந்தனை ஒரு மனிதன் உள்ளத்தில் இருக்குமாக இருந்தால் அவன் முடிவு அல்லாஹ் அழகாக ஆக்குறான். ஆகவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யாருடைய கடைசி முடிவு ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக நல்ல முடிவாக ஆக்குகின்றானோ அப்படிப்பட்ட நல்ல சான்றோர்கள் அல்லாஹ் எம்மெல்லோரை ஒன்றிணைப்பானாக. இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற வாரம் 13வது பாடத்தினூடாக சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எம்மெல்லோரை கபூல் செய்து கொள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.